Kumbakonam அருகே செருக்குடி கிராமத்தில் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பதிமூன்று லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பொது விநியோக கட்டிடத்தை சட்டமன்ற உறுப்பினர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். கும்பகோணம் அருகே கல்லூர் ஊராட்சி செருக்குடி கிராமத்தில் புதிதாக பொது விநியோக கட்டிடம் கட்டி தர வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினரிடம் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருந்தனர். கோரிக்கையை ஏற்று சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பதிமூன்று லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய பொது விநியோக கட்டிடத்தை சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஆனந்தராஜ், சிவக்குமார், வட்டார ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகேயன், ஒன்றிய செயலாளர்கள் கணேசன், சுதாகர், சோலாபுரம் பேரூராட்சி தலைவர் கமலா செல்வமணி, ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மாலதி காசிராமன், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் செல்வராஜ், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் வெங்கடேஷ், கிளை செயலாளர் குருநாதன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.